Hi friends, welcome to Thennelli samayal. இன்றைக்கி வீடியோவில் மாங்காய் வச்சு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடியதான ஒரு சிம்பிள் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் சேர்க்குறதுனால நல்ல டேஸ்ட்டும் இருக்கும், ஸ்மெல்லும் இருக்கும், அதனால் சேர்த்துருக்கோம். இது கூடவே கொஞ்சம் பூண்டு, கூடவே கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு 6 காஞ்ச மிளகாய் போல் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கி விட்டாலே போதும், வெங்காயம் நல்லா வெந்து வந்துடும். லைட்டாக கலந்து விட்டுட்டு வெங்காயம் ஓரளவு கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சிடலாம். ஆறி வந்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே அப்படி மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சதுக்கு அப்புறமா இது கூட புளிக்காத மாங்காய் எடுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா இதை அப்படியே வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் மிக்சியில் தண்ணி ஊற்றி அலசி இதோடு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா சுட சுட அருமையான மாங்காய் சட்னி ரெடி ஆயிரும். இது இட்லி தோசையோடு மட்டும் இல்லை, சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு கூட டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.